ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சாமுண்டி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டுவெல் இயர்ஸ் ஆகுது. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி இருநூற்றி பதிமூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பதினாறுக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம், பத்துக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஹால் பதினாறுக்கு பன்னெண்டு சைஸ் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா எட்டுக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.